Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். இந்த லைவ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னே தெரில. இது ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வர்றதுனால இந்த செட்டிங்ஸ் எல்லாம் மாறி இருக்கு. ஸோ இப்போ டோட்டலாக நாம் ஹரிசாண்டலாக செட் பண்ணுறோம், அது வேர்ட்டிக்கலாக மாறிடுது. இப்போ வேர்ட்டிக்கலாக மாறினா கண்டிப்பாக சில விஷயங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது நமக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம ஹரிசாண்டல் லைவ்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். மீண்டும் ஒரு முறை ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த Aayesha Teachers Family வழியாக நேரலையில் உங்களை அதுவும் இன்னைக்கு சந்திக்கிறதுல ஒரு வருத்தம் கலந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வருத்தம் கலந்த மகிழ்ச்சி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கடந்த மூன்று வருடங்களில் எந்த விதமான பெரிய அளவிலான ஆசிரியர் பணி நியமனங்கள் தமிழக அளவில் நடக்கல. அதனால வாழ்த்துக்கள் சொல்வதை விட வருத்தத்துடன் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், வருத்தத்துடன் மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு போகலாம், அப்படிதான் சொல்லணும். அதுக்கப்புறம் அடுத்த வருடத்துக்குள்ள நீங்க வேலைக்கு போயிடுங்க, அடுத்த வருடத்துக்குள்ள நீங்க பணியில் அமரணும் அப்படின்னு சொல்றதுக்கும் மனசு இல்லை. நம்முடைய தமிழக அரசாங்கத்தை நம்பி நம்ம எந்த வாக்கையும் கொடுக்க முடியாது, சொல்லவும் முடியாது, அந்த நிலையில இருக்கிறோம். Good evening Mathappan sir. Happy Teachers Day all my friends. Happy Teachers Day. எனக்கு இது ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு சொல்கிறதும் ஒன்று தான், ஹாப்பி பர்த் மந்த்னு சொல்கிறதும் ஒன்று தான். இந்த மாதத்துல தான் நானும் பிறந்தேன். என்னுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணு. இந்த நாளிலிருந்து எட்டாவது நாள் ஆசிரியர் தினம் இன்னைக்கு செப்டம்பர் ஐந்து என்றால் என்னுடைய பிறந்த நாள் வந்து செப்டம்பர் பதிமூணு. இந்த நாள்லேருந்து எட்டாவது நாள் அடுத்த வெள்ளிக்கிழமை வருது. சரி, அதனால ஹாப்பி டீச்சர்ஸ் டே நீங்கள் சொல்லும் போது எனக்கு என்னென்னா ஹாப்பி பர்த் மந்த் அப்படின்னு தான் ஞாபகம் வருது. Fine, thank you sir. எனக்கு இந்த புக்கை உங்ககிட்ட அறிமுகப்படுத்தணும்னு தோணுச்சு. இது எனக்கு சேலத்தில் வாசுதேவன் ஒரு சார் இருக்காரு. B Ed in special education, B Ed in special education for hearing impaired, செவித்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுப்பதற்காக ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்த ஒரு ஹிஸ்டரி டீச்சர் வாசுதேவன். அவர் என்னுடைய திருமண நாளுக்கு இந்த புக்கை பரிசாக கொடுத்தார். இதை உங்ககிட்ட காமிக்கிறேன், ரொம்ப அழகா இருக்கும். நான் வந்து ராதாகிருஷ்ணனை காமிக்க போறதில்லை இன்னைக்கு. இது வாழ்விற்கு உதவும் அறிவு, ஜே கிருஷ்ணமூர்த்தி. இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த ஒரு பர்சன் இவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியில் இருக்கார் இல்லைங்களா?
நீங்களும் அந்த மாதிரி இருக்க போறீங்க. இந்த ஒரு பர்சன் இவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியிலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி நீங்களும் கூடிய விரைவில் ஸ்டூடெண்ட் மத்தியில் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்ப தான் போறீங்க. அதை நான் பார்த்து ரசித்து வாழ்த்துக்கள் சொல்ல தான் போகிறேன். இதெல்லாம் நான் அனுபவிச்சிட்டேன். மாணவர்கள் மத்தியில் இருந்து ஃபோட்டோ எடுக்கிறது, செயல்படுறது, அவங்கள உயர்த்தி பார்க்கறதெல்லாம் பார்த்துட்டேன். ஸோ இந்த பணம், பேர், புகழ் இதெல்லாம் பார்த்து வெளியே வந்துட்டேன். சரி, இவ்வளோ நாட்கள் மாணவரோட இருந்துட்டோம், இதுக்கப்புறம் ஆசிரியரோட இருக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். மாணவர் சேவை செய்வதற்கு தமிழக அளவில் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆசிரியர்களுக்கு வழிகாட்டுவதற்கோ சேவை செய்வதற்கோ யாராவது வந்தாதான் ஆச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி நான் என்ன இந்த இடத்துல அதுல அந்த பணியில என்னை ஈடுபடுத்திக்கிட்டேன். I am not one of the person among the many people, I am the one of the person. No one can replace Aayesha Academy and Anandan. அதே மாதிரி தான் உங்களுக்கும், no one replace by you. உங்களை வேறு யாராலையும் என்ன பண்ண முடியாது, மாற்றம் படுத்த முடியாது. உங்களுக்கு இந்த உலகத்துல உங்க பொறுமைக்குன்னு ஒரு பணி இருக்கு. இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டோம், இந்த உடம்பு இருக்கு, இது ஒரு பேர் இருக்கு, நமக்குன்னு ஒரு பொருண்மை. அந்த பொறுமையிலிருந்து இன்னொரு மனுஷன் வைக்க முடியாது. இப்போ ஒரு புக்கு இருக்கு, இன்னொரு புக்கு மேல வைக்கலாமே தவிர இந்த இடத்துல வைக்க முடியாது, அது தூக்குனாதான் ஆச்சு. அப்போ இந்த உலகத்தில் நாம் உயிர் வாழும் வரை நமக்குன்னு ஒரு பணி இருக்கு, நம்ம சிறப்பா செய்வோம். அந்த நம்பிக்கையோட நடை போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றின்னு ஒண்ணு வரும். அன்னைக்கு இந்த உலகத்துக்கு சொல்லுங்க, நான் இந்த உலகத்தில் சேவை செய்வதற்காக நான் வந்துள்ளேன் அப்படின்னு. வெற்றியாளன் சொல்வதில் மகிழ்ச்சியே கிடையாது. வெற்றி பெற்றவர்கள் வெற்றியாளன் சொல்வதில் மகிழ்ச்சியே கிடையாது. வெற்றி பெற்ற பின்னர் எத்தனை பேருக்கு நீங்க சேவை பண்றீங்கன்றதுதான் மகிழ்ச்சி. அதே சாதனையாளர்கள் வந்து சாதனை படைத்து விட்டேன்னு சொல்றதை விட எத்தனை சாதனையாளர்களை உருவாக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய சாதனையினோட அளவுகோலை தவிர நான் சாதனை படைத்து விட்டேன், நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுனால சொல்லக்கூடாது. அதே தான் அரசு பணிக்குள்ள போய் அமர்றோம் அப்படின்னா நான் அரசு பணி அடைந்து விட்டேன், நான் செலக்ட் ஆயிட்டேன் அப்படின்றத விட நிறைய பேர் உருவாக்கணும், நிறைய பேர் வழிகாட்டணும். அந்த ஒரு மனப்பக்குவம் மனப்பான்மை இருந்தால் போதும், நம்ம எல்லாருமே மனிதத்தை வந்து ரொம்ப அழகாக பாதுகாக்கலாம். முடிஞ்சா இந்த புக்கு வாங்கி படிங்க. எனக்கு கிஃப்டாக வந்தது இந்த புக்கு வாங்கி படிங்க, நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து படிக்கிற மாதிரி இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த லைவ்ல கேளுங்க. நான் சொல்றதுக்குன்னு எதுவும் இல்லை இப்போதைக்கு. திரும்பவும் ஒரு சிக்ஸ் தேர்ட்டியா எயிட் ஓ கிளாக் எட்டு மணிக்கு ஆயிஷா நியூஸ் சேனலில் வரேன். எட்டு மணிக்கு ஆயிஷா நியூஸ் சேனலில் லைவ்ல வரேன். சில நியூஸ் கொடுக்கணும், அதனால் அதில் வரேன். கடந்த ஆகஸ்ட் மாதம் வந்து சில செய்திகள்லாம் நான் ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த செய்திகளுக்கு ஆயிஷா நியூஸ் சேனல் லைவ் வந்து எட்டு மணிக்கு. இந்த லைவை நான் இப்போயே முடிச்சிடுறேன். ஒரு ஆறு நிமிஷம், இன்னும் ஒரு ஒன்பது நிமிஷம் போதும். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லிட்டு லைவை முடிச்சுக்கிறேன். இந்த ஸ்க்ரீன் டச் பண்ணாவே அப்படியே வெர்டிகலாக மாறிடும். ஸோ பி கேர்ஃபுல். உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இல்லையா? இந்த நேரலையிலிருந்து உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இனிய வருத்தத்துடன் கலந்த ஆசிரியர் தின நாள் வாழ்த்துக்கள். அவ்வளோதான் சொல்ல முடியும். திரும்ப திரும்ப அது வருத்தமாக தான் இருக்கு. எத்தனையோ ஆசிரியர்கள், அறிவாண்மை மிக்க ஆசிரியர்கள் இன்னும் சேவைக்குள்ள போல. காலையில கூட ஒரு பதிவு போட்டேன், நீங்களெல்லாம் சாதனை படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தா, சாதனை படைக்க வேண்டிய வயதில் நாங்கள் வெளியில இருக்கோம் சார். சாதனை படைக்க வேண்டிய வயதுல வெளியில இருக்கிறோம், உள்ள அனுப்ப மாட்டேங்கிறாங்க.